ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் உனக்காக வந்த இந்த தாயின் வாக்கை முழுமையடைய செய் என் குழந்தையே. உனக்கென்று வந்த என்னை அலட்சியம் செய்து விடாதே ஒரு நாளும் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, மிகவும் கவனமாக இதை கேட்டுவிடு. இன்னொருவரின் கருமாவை நீ பெற்றுவிடக் கூடாது என்ற காரணத்தில் இன்று உன்னை தேடி வந்திருக்கும் இந்த அன்னையின் வாக்கை முழுமையாக கேள் என் குழந்தையே. நீ கேட்க வேண்டிய செய்தி இது தங்கமே. நீ உன் செவிகளை கொடுத்து கவனமாக கேட்க வேண்டிய முக்கியமான செய்தி இது என் குழந்தையே. இதை கவனமாகவும் பொறுமையாகவும் கேள் என் குழந்தையே. உன்னுடைய அவசரம் இல்லாமல் இதை பொறுமையாக கேள். ஒவ்வொரு செய்தியும் உனக்காகத்தான் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு செய்தியின் மூலமாக உன் கர்ம வினைகளை எல்லாம் குறைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு செய்தியின் மூலமாக உன் கர்ம வினைகளை சட்டென்று குறைத்து கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு செய்த செய்வினைகளை, செய்யப்பட்ட அந்த செய்வினைகள் சூழ்நிலையிலிருந்து ஒவ்வொரு முடிவாக அவிழ்க்கப்பட்டு அதையெல்லாம் குறைத்து கொண்டு உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கும் இந்த தாயின் வாக்கை முழுமையாக கேள் என் தங்கமே. இதுவெல்லாம் உண்மை என்பது என் பிள்ளைக்கு நன்றாக தெரியும் என்பது எனக்கு நன்றாக தெரியும் என் குழந்தையே. ஆபத்துகளிலிருந்து உன்னை விலக்கி உன்னை காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வரும் உன் அன்னையின் வாக்கை முழுமையடைய செய் என் தங்கையே. இதை முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. அப்பொழுது மட்டும்தான் இந்த தாய் செய்ய வேண்டிய காரியத்தை முழுமையாக என்னால் செய்ய முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. உனக்கென்று இதையெல்லாம் செய்யும் தாய் உன்னை அதிலிருந்து காக்கவும் முடியும் என்று நீ சொன்னாலும் கூட இந்த தாயின் வாக்கை கேட்காமல் அலட்சியம் செய்தால் இந்த தாய்க்கும் சற்று கோபம் வரும் அல்லவா என் குழந்தையே. அதனால் தான் கூறுகின்றேன், இதை முழுமையடைய செய். உன் காரியத்தை முழுமையாக முடித்து உனக்கான தீர்வை கொடுக்கிறேன் என்று கூறுகின்றேன் என் குழந்தையே. ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் என்னை அலட்சியம் செய்து விடாமல் ஒவ்வொரு நிமிடமும் உன்னை பற்றி யோசித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. ஒவ்வொரு நாள் விடியலிலும் நீ கண் விழிக்கும் பொழுது இதுவெல்லாம் எனக்கு நல்லபடியாக நடந்து முடிய வேண்டும். எனக்கு நல்ல இனிமையான சந்தோஷமான அமைதியான மன நிம்மதியான நாளாக இது இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் நீ அந்த நாளை தொடங்குகின்றாய், உன் கண் விழிக்கின்றாய். ஆனால் ஒவ்வொரு நாள் நீ முடிந்து உன் படுக்கைக்கு உறங்க செல்லும் பொழுது எல்லாம் உன் மனதின் உள்ளது வெறுமையும் தோல்வியும் தான் என் குழந்தையே. நான் படுத்து செல் இது போன்ற மனநிலையில்தான் நீ படுக்க செல்கின்றாய் என் தங்கமே. படுத்தாலும் சரி, எங்கே கண்மூடினாலும் எங்கே உறக்கம் வருகின்றது. கண் விழித்து கொண்டு எதை எதையோ யோசித்து தலைவலியை நீ துடித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? திடீர் திடீரென்று கைகால் வலிகள், திடீர் திடீரென்று உன் உடம்புகளில் ஓரொரு பகுதிகளில் இருந்து வலி கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அந்த வலி உன் உயிரை போகும் அளவிற்கு இருக்கின்றது அல்லவா என் குழந்தையே? அந்த அளவிற்கான வலியை கொடுக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி விடியற் காலையில் கண்மூடி உறங்கலாம் என்று உறங்கினாலும் கூட உன்னை அது விடாமல் கெட்ட கெட்ட கனவுகளாக உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த கனவுகளை கொடுத்து உன்னை உறங்க விடாமல் உன் நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே. உன்னை உறங்க விடாமல் செய்து கொண்டே இருக்கின்றது. நீ விடியற் காலையில் எழுந்து அந்த கனவுகளை எல்லாம் நினைத்து நினைத்து உன் மன வருத்தத்தையே மன அழுத்தத்தையும் அழுது கொண்டே அழுது குமுறிக்கொண்டே இருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே. ஏன் இப்படி இந்த அளவிற்கு நடக்கின்றது? ஏன் இப்படி எனக்கு கனவுகள் வருகின்றது? நடக்கப் போகின்றது எனக்கு இப்பொழுது தெரிகின்றதோ என்ற நீ நினைக்கின்றாய் என் குழந்தையே. இந்த கனவுகள் எல்லாம் என் கனவுகள் எல்லாம் என் வருத்தத்தை இன்னும் அதிகமாக்கிக் கொண்டே இருக்கின்றதே என்று நீ வேதனையில் துடித்து கொண்டு இருக்கின்றாய் பிள்ளையே. இப்படித்தான் உனக்கு ஒவ்வொரு நாளும் கழிந்து கொண்டே இருக்கின்றது என் குழந்தையே. எனக்கு நிம்மதி கிடைக்குமா? ஏன் என் வாழ்க்கை நான் நினைத்த நான் நினைத்தது எதுவும் நடக்காமல், நான் கிடைக்க வேண்டும் என்று எண்ணியது கிடைக்காமல் என்று ஒவ்வொரு நாளும் தொடல் தொடக்கமும் தேடல் தேடல் என்று என் வாழ்க்கை இப்படியே தொடர்கின்றது. ஒவ்வொரு நாளுமே எனக்கு கேள்விகள் தோல்விகள் முடிகின்றதே என் குழந்தையே. என்னுடைய ஒவ்வொரு நாளும் தோல்வியிலே முடிகின்றது. எனக்கான தொடக்கம் முடிவும் இப்படியா இருக்க வேண்டும் என்று வாழ்க்கையில் நீ வெறுத்து கொண்டே இருக்கின்றாய். வாழ்க்கை இப்படி இருக்கும் என்பது உண்மை கலாச்சாரம் சூழ்கின்றது என்று இப்படி நினைத்து கொண்டிருக்காதே என் தங்கமே. உன் வாழ்க்கையை நீயே ஒவ்வொரு நாளும் வெறுத்து கொண்டிருப்பது போல உன் வாழ்க்கையில் ஒரு ஒரு செயலும் நடந்து கொண்டே இருக்கின்றது. இப்படியே இருக்கிறதே என்று உண்மைதானே என் தங்கமே. காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கின்றது. இன்று உனக்கு என்றால் நாளை உனக்கு செய்வனை செய்தவர்களுக்கு என அத்தனையுமே திருப்பி செல்லும் பிள்ளையே. அப்பொழுது நீ நலமாக வளர்வாய். நீ நலமாக நீ நினைத்ததை அனைத்தையும் பெறுவாய். வேண்டியதை பெறுவாய், தேடினதை பெறுவாய். இப்படி அனைத்துமே உனக்கு கிடைக்கும். இப்பொழுது உனக்கு பொறுமையும் அவசியம் என் தங்கமே. பொறுமை காத்தால்தானே அந்த காரியத்தில் நீ வெற்றி அடைய முடியும் என் பிள்ளையே. இன்று நான் உன்னிடம் ஒரு நான் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான காரியத்தை சொல்லிவிட வேண்டும் என்றுதான் வந்தேன் என் தங்கமே. ஒவ்வொரு வழியில் துடித்து கொண்டிருக்கும் போதெல்லாம் ஆபத்தான வழி அது ஆரம்பித்து விட்டது பிள்ளையே. ஒருவன் இப்பொழுது அந்த வழியில் துடித்து கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. அது யார் தெரியுமா என் குழந்தையே? ஆரம்பித்து விட்டது பிள்ளையே அந்த வழி. மலம் கழிக்க முடியாமல் அந்த மலம் கழி குழாயில் வலி அவன் துடித்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய வலியின் மரணத்தை கண்ணில் காட்டு அளவிற்கு வலி ஏற்பட்டு இருக்கின்றது என் குழந்தையே. அந்த அளவிற்கு ஏற்பட போகின்றது பார். இதை வலியை கொண்டு அவன் யார் என்பது உனக்கு கேள்வி என்பது எனக்கு தெரியும் பிள்ளையே. அவன் யார் தெரியுமா? நீ கேட்டதுதான் போகின்றாய், பார்க்கத்தான் போகின்றாய். நேரத்தை நேரத்தை தெரிந்து வைத்துக்கொள். இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் உன் செவிகளுக்கு வரப்போகும் செய்தி உனக்கு அதிர்ச்சியை கொடுக்கும். இந்த செய்தி யாரென்று உனக்கு நிச்சயம் வரும் என் தங்கமே. இந்த செய்தி யாருடையது என்பது உனக்கு தெரியும் என் குழந்தையே. உனக்கு நெருக்கமான உறவாக ஒருவனும் உனக்கு ஒன்றுவிட்ட உறவாக ஒருவனும் ஒருவருக்கு ஒரே போல் பிரச்சனை வரப்போகின்றது. இவர் இருவருக்கும் இதே பிரச்சனை ஒரே நேரத்தில் வரப்போகின்றது. இதுதான் தெரியும்.
இது ஏன் தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? எதற்காக இந்த தண்டனை தெரியுமா? உயிர் போகும் அளவிற்கு வலி சுமக்கப் போகின்றான் அவன். மரண குழாயின் நுனி வரை அழைத்து செல்ல மரணத்தை கண்ணில் பார்த்து அளவு வலியை கண்ட போகின்றான் என் குழந்தையே. அவன் சுமக்கும் அளவிற்கு வலியை அனுபவிக்க போகின்றான் என் தங்கமே. அந்த இருவரும் அந்த தண்டனையை அனுபவிக்க போகின்றார்கள் பிள்ளையே. இதை அனுபவிக்கும் காலம் தொடங்கிவிட்டது பிள்ளையே. வலிக்கும் வேதனைகளுக்கும் கண்ணீர்களுக்கும் அடுத்தவர்களாக மட்டுமே என்று நினைத்து இந்த இருவருமே அது என்ன எனக்கும் சொந்தமாகும். காலச்சக்கரங்கள் சுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. நேற்று அவனுக்கு கொடுக்கின்ற அத்தனையும் இன்று எனக்கு வந்து சேர்ந்துவிடும். அன்பு பிள்ளையே, நான் சொல்வது செய் செய்தியை தெளிவாக கேட்டுவிடு. இது தெய்வ வாக்கு. இந்த சத்திய வாக்கை கேட்காமல் சென்று விடாதே, கேட்டுவிடு என்கிற குழந்தையே. இந்த தெய்வ வாக்கை நீ கேட்கின்றாய் ஆனால் இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் இந்த செய்தி உனக்கு செவிக்கு நிச்சயம் வரப்போகின்றது என் குழந்தையே. பின பிறகு உனக்கு நீ நன்றி சொல்ல போகின்றாய், எனக்கும் நன்றி சொல்ல போகின்றாய். அதுக்காக உன் தெய்வம் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. பயப்படாதே, வாழ்க்கை செழிப்பாகும், உன் வாழ்க்கையை செழிப்பாக்குவேன் என்று நீ நம்பிக்கையோடு தைரியமாக இரு என் தங்கமே. இதை பார்த்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் இந்த செய்தி உன் காதில் வந்து சேரும். இதை நீ குறித்து வைத்து கொண்டு இந்த தாயிடம் கேள். உனக்காக கொண்டு வந்ததை அலட்சியம் செய்துவிட்டால் இந்த காரியம் தட்டி போய்விடும். இதை முழுமையடைய செய்யாவிட்டாலும் இந்த காரியம் தடைபட்டு போய்விடும் என் தங்கமே. அதனால் தான் உன் தாய் சொல்கின்றதை முழுமையாக கேள், முழுமையாக கேள் என்று ஒவ்வொரு வாக்கிலும் உனக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் முழுமையடைய செய்யவென்றால் இது எதுவும் நிறைவேறாது என் தங்கமே. அதற்காக உன் தாய் சொன்னதை நன்றாக கேட்டு நிம்மதியாக இருப்பாய் என்றுதான் உன் தாய் வருகின்றேன். உன்னை எச்சரிக்கைப்படுத்துகின்றேன். உன் வாழ்க்கையில் அடுத்து நடக்க இருக்கும் அத்தனையும் உன் தாய் உனக்காக கொண்டு வருகின்றேன். அத்தனையும் கேட்டு நீ எச்சரிக்கையாக இருந்தாலே இந்த தாயின் மனம் குளிரும் என்பதே இந்த தாயின் வாக்கு. நீ நிம்மதியாக இரு. எல்லோருக்கும் நல்லதை நினைத்த உனக்கு நல்லதையும் நல்ல செயல்களையும் நல்ல செய்திகளையும் அனைத்தும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த தாயின் கடமை என் குழந்தையே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.